உலகத்தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பரபரப்பான செய்தி நிச்சயமாக நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பணக்கார முதலைகள் அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியில இருப்பாங்கன்னு ஒரு குழந்தையை நீங்க போய் கேட்டீங்கன்னா நிச்சயமாக அது சொல்லும், கண்ணை மூடிட்டு சொல்லும், திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் இருப்பாங்க அப்படின்னு. உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் ஆசை இருந்ததுன்னா, அரசியல்ல சேரணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா, ஆடி கார் வாங்கணும்னு அப்படின்னு ஆசை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல போயிட்டு நீங்க உறுப்பினரா சேர்ந்துட்டா போதும். அடுத்த வருஷமே நீங்க நினைச்ச மாதிரி ஆடி கார் வந்து நீங்க வாங்கிடலாம். சோ அதுக்கு வந்துட்டு குறைந்தபட்சம் ஒரு வார்டு மெம்பர் இல்ல வார்டு கவுன்சிலரா இருந்துட்டா கூட போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தகுதியை வந்து போதுமானது. அப்படி வந்துட்டு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு விழுப்புரத்துல கிராமத்துல பிறந்த dmk MP Jagath Ratchagan ஆக சிறந்த பணக்கார வரிசையில ஒரு ஆளா இன்னைக்கு இருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட dmk MP Jagath Ratchagan நடத்தக்கூடிய அக்கார்டு டிஸ்டிலரிஸ் அந்த அலுவலகத்துல இடி ரைடு பண்ணிருக்காங்க இன்னைக்கு. அதே மாதிரி மதுவிலக்குத்துறையை தூக்கி கொடுத்தார் இல்லையா நம்முடைய முதலமைச்சர், சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு வெளியே வந்த உடனே இபி மற்றும் மதுவிலக்குத்துறையை வந்து தூக்கி கொடுத்தார் இல்லையா, அந்த மதுவிலக்குத்துறை கீழ் இயங்கக்கூடிய தமிழகத்தோட டாஸ்மாக் தலைமை அலுவலகம் அது வந்து எக்மோர்ல இருக்கக்கூடிய தாளமுத்து நடராஜர் மாளிகையில இருக்குது. சோ அங்கேயும் வந்து இடி வந்து ரைட் பண்ணிருக்கிறாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கரூர்ல கிட்டத்தட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கமான அவருடைய நண்பர்களான சங்கர், சக்தி மெஸ் நடத்தக்கூடிய கார்த்திக், இந்த மாதிரி 2-3 பேர் அவங்களுடைய வீடு அலுவலகத்தெல்லாம் வந்து இன்னைக்கு இடி வந்து ரைட் பண்ணிருக்கிறாங்க. சோ பத்திரிகைகள்லாம் என்ன போடுறாங்கன்னா ஒரு கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. எப்போதும் போல ஆளுங்கட்சி என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க இப்பதானங்க அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினோம், ஒன்றிய அரசு வேணும்னே வந்து பழி வாங்குதுங்க, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட நடத்தக்கூடிய ஒரு விடயம் இது, இந்த ரைடெல்லாம் வந்து நிறைய நாங்க பார்த்துட்டோம், நாங்க வந்து கோர்ட்ல போயிட்டு இதெல்லாம் சந்திச்சுக்கிறோம், சோ எங்களுக்கு வந்து மடியில வந்து கனம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி எப்போதும் போல dmk வந்து இதற்கு ஒரு பதில வந்து சொல்லுவாங்க. சோ இது வந்து முதல் முறையா கிடையாது. செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி உள்ள அனுப்புனதே வந்து இடி தான், அது நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது. அதற்கு பிறகு வந்து எம்பி ஜெகத் ரட்சகன் அவருக்கு முதல் முறையாக வந்து எப்ப ரைடு வந்ததுன்னா 2020ல வந்து இதே மாதிரி பண பரிமாற்றம், சட்டவிரோதமான பண பரிமாற்றம், அதுல வந்து இடி ரெய்டு பண்ணி கிட்டத்தட்ட 89.90 விழுக்காடு நினைக்கிறேன் கோடி மதிப்பு உள்ள சொத்துக்களை வந்து அவங்க முடக்கிட்டாங்க. அதற்கு அடுத்து 2023ல இன்கம் டாக்ஸ் ரெய்டு வருது. அதற்கு பிறகு இப்ப வந்துட்டு அதே மாதிரி இடி வந்து ரைட் பண்ணிருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழகம் நடத்தக்கூடிய, அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா கொள்முதல் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது இங்க டாஸ்மாக் இருக்குதுங்க, தமிழக அரசு வந்து இதை நடத்திட்டு இருக்குது. இங்க உள்ள சரக்கு இருக்கு இல்லையா, அந்த சரக்கு தயாரிக்கக்கூடிய மது தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையை நடத்துறது யாரும் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து dmk இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு பர்சன் தான் வந்து நம்மளுடைய எம்பி ஜெகத் ரட்சகன். சோ அவர் நடத்தக்கூடிய அந்த மது தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த சரக்கு, சோ அதை கொள்முதல் செய்வதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது, முறைகேடு நடந்திருக்குது என்பதுதான் குற்றச்சாட்டு. அதை முன்னிட்டு தான் இன்னைக்கு வந்துட்டு இடி வந்து ரைடு நடத்தி இருக்கிறாங்க. ஆனா நீங்க பாருங்களேன், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாதாரண ஒரு நபராக இருந்த ஜெகத் ரட்சகன், அதே மாதிரி செந்தில் பாலாஜி, இன்னைக்கெல்லாம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குதுங்க. அவங்களுடைய சொத்து பட்டியல போய் நீங்க வாசிச்சு பாருங்களேன், கூகுள்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. கூகுள்ல போயிட்டு யார் இந்த ஜெகத் ரட்சகன் அப்படின்னு நீங்க தட்டுனீங்கன்னா போதுங்க, இவ்வளவு பெரிய லிஸ்ட் வருது, படிக்கவே முடியாது உங்களால. அந்த அளவுக்கு சொத்து பட்டியலோட நீளம் என்பது சீன பெருஞ்சுவரை தாண்டி போயிட்டு இருக்குதுங்க. டிஎம்கே மட்டும் இல்லைங்க, தேர்தலை சந்திக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து மனு தாக்கல் பண்ணும் பொழுது, எலெக்ஷன் நிக்கிறாங்களே, அப்ப மனு தாக்கல் பண்ணும்போது ஒரு காலம் கொடுத்திருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன்ல சொத்து பட்டியலுக்கு வந்து கேட்டிருப்பாங்க, சொத்து விவரம் கேட்டிருப்பாங்க. அதுல அவங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. எனக்கு ஒரு சம்பவம் வந்து நினைவுல வருது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொன்னார், எனக்கு சொந்தமா ஒரு கார் கூட இல்லைன்னு அந்த ஃபார்ம்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க கொடுத்த சொத்து என்பது எவ்வளவுன்னு பாருங்க. இவங்க அதற்கு பிறகு, அதாவது ஒரு எம்பி ஆகிட்டு அமைச்சர் ஆகிட்டு அதற்கு பிறகு வந்து சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சிலர், இந்த மாதிரி வந்த பிறகு அவங்களோட சொத்து பட்டியல் என்ன என்பதை வந்து நீங்க கூகுள்ல போய் பாருங்க, கிட்டத்தட்ட 10 மடங்கு வந்து உயர்ந்திருக்கும். சோ இதுதான் வந்து இவங்க மக்களுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேவை. மக்களுடைய வரி பணம் எந்த அளவுக்கு வீணாக போகுது, அதை வந்து அவங்க எப்படி அவங்களோட சொத்துக்களாக மாத்துறாங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து கூகுள்ல கொடுத்து வச்சிருக்கிறாங்க. நீங்க போய் பாருங்க. ஒன்றிய அரசு கிட்ட இப்ப வந்து கேட்கறாங்க இல்லையா, நாங்க கட்டின வரி பணம் தானே, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்கறாங்க இல்லையா? அதேதான் நம்ம வந்து ஆளுங்கட்சியை பார்த்து மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, உங்க அப்பா வீட்டு காசா, நாங்க கட்டின வரி பணம் தானே, ஏன் இப்படி கொள்ளையடிக்கிறீங்க நீங்க அப்படின்னு நாம வந்து ஒவ்வொரு குடிமகனும் நம்ம கேட்கணும். ஏன்னா இப்ப வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் கோடி கடன் சொன்னாங்க, 4 லட்சம் கோடி கடன் சொல்றாங்க. இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள 9 லட்சம் கோடி கடன் சொல்றாங்க. சோ ஒவ்வொரு குடிமகன் தலையிலையும் வந்துட்டு லட்சக்கணக்கான பணம் வந்துட்டு நமக்கு கடனாக மேல தலைக்கு மேல கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கின்ற ஒரு விவரத்தையும் வந்து நீங்க கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி இந்த ஜெகத் ரட்சகன், குறிப்பாக வந்து ஜெகத் ரட்சகன் எப்படி வந்து அரசியலுக்கு வந்தாரு, இவ்வளவு பணம் அவருக்கு வந்து எப்படி சேர்ந்தது, என்னென்ன கல்லூரிகள் என்னென்ன நிறுவனங்களை வந்து இவர் நடத்திட்டு இருக்காரு அப்படின்றத நான் போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டு. சோ யார் இந்த ஜெகத் ரட்சகன் அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு நான் சொல்றேன். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து முழுமையாக நீங்க பாருங்க.
யார் இந்த ஜெகத் ரட்சகன்? அந்த கேள்விக்கான பதில் என்பது மிகப்பெரியது. ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லிடவே முடியாதுங்க. சாதாரண ஒரு ரயில்வே ஊழியராக இருந்த ஜெகத் ரட்சகன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பணபலம் உள்ள ஒரு நபராக, மிகப்பெரிய கோடீஸ்வரராக, பல்வேறு மருத்துவ கல்லூரிகள், பல்வேறு நிறுவனங்களை நடத்தக்கூடிய, பல்வேறு நாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு இருக்கிறார் அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே கட்சி தான். அந்த கட்சிக்கு நிஜமாகவே வந்து இந்த ஜெகத் ரட்சகன் வந்து விசுவாசமாக இருக்கணும். எப்படி அமைச்சர் துரைமுருகன் சொன்னாரோ அந்த மாதிரி அறிவாலயத்துடைய விசுவாசியாக இருந்த இந்த ஜெகத் ரட்சகன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் கலிங்கிமலை அப்படின்ற ஒரு ஊரில் 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தாங்க.
அப்புறம் வந்து ரயில்வேல வந்து ஒரு சாதாரண ஊழியராக வந்து அவர் வந்து வேலைக்கு சேர்றாரு. அதற்கு பிறகு வந்து என்னங்க ரயில்வேல வந்து நீங்கள் பணம் சம்பாதிச்சிட முடியும் சொல்லுங்கள்? அரசியல் மாதிரி நீங்கள் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா அதில் மாற முடியுமா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவன் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டணும், சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் என்ன பண்ணுறாரு, அப்போ இருக்கக்கூடிய ஏடிஎம்கே கட்சி, ஸோ வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலம் அது 1980. அப்போ அந்த கட்சியில் வந்து இணைகிறாரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ அவருக்கு வந்து வயது 30. 1980ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து எம்ஜிஆர் கொடுக்குறாரு. அப்போ உத்திரமேரூர் தொகுதியில் வந்து அவர் போட்டியிடுறாரு. பயங்கரமான ஒரு வெற்றியை வந்து அவர் அப்போ வாங்குறாரு. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 1984ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வருதுங்க. அதுலேயும் வந்து அவருக்கு செங்கல்பட்டில் போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கட்சி கொடுக்குது. அதுலேயும் வந்து அபார வெற்றி. அதற்கு பிறகு வந்து ஏடிஎம்கேவோட நாடாளுமன்ற கட்சி தலைவராக ஜெகத் ரட்சகன் வந்து விஸ்வரூப வளர்ச்சி மாறுறாரு. ஏடிஎம்கேயில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பின்புலமாக யார் இருக்கிறான்னா ஆர்எம் வீரப்பன். அவர் எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி. எம்ஜிஆர் இறந்த உடனே அந்த கட்சி வந்து ரெண்டாக பிளவுபட்ட போது ஜானகி அணி, ஜெய் அணின்னு ரெண்டு அணியாக வந்து மாறுச்சு, பிளவுபட்டது. ஸோ அப்போ வந்துட்டு ஜானகி அணி பக்கம் வந்து ஜெகத் ரட்சகன் போகிறாரு, ஆர்எம் வீரப்பனும் போகிறாரு. 1989ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் அதே உத்திரமேரூர் தொகுதியில் வந்து போட்டியிட்டு ஜெகத் ரட்சகன் வந்து படுதோல்வி அடைகிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் இருந்து கொஞ்ச நாள் விலகி இருக்கிறாரு. அதே மாதிரி ஏடிஎம்கேவில் இருந்து விலகிய ஆர்எம் வீரப்பனும் வந்து எம்ஜிஆர் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியில் நம்முடைய ஜெகத் ரட்சகன் வந்து பொதுச் செயலாளர் ஆகிறாரு. அதற்கு பிறகு அந்த கட்சி 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் டிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறாங்க. அந்த கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே சின்னத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெகத் ரட்சகன் வந்து போட்டியிடுறாரு. அந்த தேர்தலில் வெற்றி அவருக்கு கிடைக்குது. அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு வீர வன்னியர் பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து ஜெகத் ரட்சகன் வந்து தொடங்குறாரு. ஏன்னா அவர் வன்னியர். 2004ஆம் ஆண்டில் ஜெகத் ரட்சகன் டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிக்கிறாரு. அதற்கு பிறகு வந்து போட்டியிட அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலைங்க. 2004ஆம் ஆண்டு ஆகஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீர வன்னியர் பேரவை வந்து ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்ற கட்சியாக மாறுகிறது. 2009இல் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி டிஎம்கேவோட இணைந்து மீண்டும் அதே அரக்கோணம் தொகுதியில் அவருக்கு போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் வாங்குறாரு. ஸோ பாமக வேட்பாளராக அங்கே ஆர் வேலு எலெக்ஷனை நிற்கிறாரு. அவரை வந்து தோற்கடிச்ச ஜெகத் ரட்சகன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அந்த தொகுதியில் வந்து வாங்கியிருக்கிறாருங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையின் இணை அமைச்சரான ஜெகத் ரட்சகன் 2012 புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் இணை அமைச்சராக்கப்பட்டார். அந்த பதவியை அவர் ஏற்பதற்கு முன்பாக வர்த்தகம் மற்றும் தொழில்துறையின் இணையமைச்சர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஜெகத் ரட்சகன் போட்டியிட்டு படுதோல்வி அடைகிறாரு. 2019ஆம் ஆண்டு மீண்டும் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பல தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட போது ஜெகத் ரட்சகனும் ஒரு அனுமதியை வாங்கியிருக்கிறாருங்க. 1984ஆம் ஆண்டு பாரத் பொறியியல் கல்லூரி என்ற ஒரு கல்லூரியை வந்து அப்போ அவர் ஆரம்பித்தார். அது ரொம்ப சீக்கிரமாக வந்து டெவலப் ஆகிடுச்சு. 2002ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லூரி நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது. இதற்கு பிறகு தாங்க அவருடைய வளர்ச்சியை வந்து ஆரம்பிக்கிறது. இந்த இடம் தான் வந்து நீங்கள் வந்து உற்று நோக்கணும், மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. 2004ஆம் ஆண்டில் ஸ்ரீ பாலாஜி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ஸ்ரீ பாலாஜி செவிலியர் கல்லூரி, 2007ஆம் ஆண்டில் புதுச்சேரியில் ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவ அறிவியல் கழகம், 2002இல் ஸ்ரீ பாலாஜி பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, 2007இல் ஸ்ரீ பாலாஜி இயன்முறை மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றை ஜெகத் ரட்சகன் தொடங்குகிறாரு. இது தவிர ஒரு 4 கல்லூரிங்க, பொறியியல் கல்லூரி, ஒரு மருத்துவக் கல்லூரி, இதெல்லாம் வந்து அவருடைய பினாமி பெயரில் நடத்தப்படுறதா சொல்கிறாங்க. 1999இல் நாடாளுமன்ற உறுப்பினராக பிறகு ஒரு மதுபான ஆலையையும் துவங்கினார் ஜெகத் ரட்சகன். ஏன்னா dmk கட்சியில் இருந்துட்டு நீங்கள் ஒரு மது தொழிற்சாலை கூட வைக்கலை அப்படின்னா சேம் சேம் பப்பி சேம் ஆகிடுங்க. அதனால ஒரு மது தொழிற்சாலையை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு தான் வந்து நட்சத்திர ஹோட்டல்கள், மருந்து நிறுவனங்கள், அப்படி இப்படின்னு அவருடைய சாம்ராஜ்யம் வந்து பல நாடுகளில் விரிந்து கிடக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதில் முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்க, அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1999இல் நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு தான் மதுபான ஆலைக்கு அவர் வந்து ரைட்ஸை வந்து வாங்குறாரு. அது வந்து ஒரு விவாத பொருளாக மாறுகிறது. 2009ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இவரால் நிறுவப்பட்ட மருத்துவக் கல்லூரி, அதில் வந்து MBBS ஒரு சீட்டு வாங்குறதுக்கு உச்சநீதிமன்றம் நிர்ணயித்த கட்டணத்தை தாண்டி கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக ஆங்கில நாளிதழ் ஒன்று ரகசிய நடவடிக்கை மேற்கொண்டு செய்தி வந்து வெளியிடுறாங்க. 2012ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு முறைகேடு விவகாரத்திலும் இவருடைய பெயர் வந்து இருக்குதுங்க. இவருக்கு நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான JR power generation private limited என்ற நிறுவனத்திற்கு 2007இல் ஒரு நிலக்கரி சுரங்கம் ஒதுக்கப்படுதுங்க. சிறிது நாட்களுக்கு பிறகு JR power நிறுவன பங்குகள் KSK energy ventures என்ற நிறுவனத்திற்கு கை மாற்றப்படுகிறது. சுரங்கமும் அந்த நிறுவனத்திற்கு சென்றது. 2012இல் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தபோது பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டில் இலங்கையில் ஹம்பாந்தோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 3.85 பில்லியன் டாலர்கள் தனியார் முதலீட்டில் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்று நிறுவப்படும் என இலங்கை அரசு வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அப்போ சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட சில்வர் பார்க் இன்டர்நேஷ்னல் என்ற நிறுவனம் தான் அந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் அப்படின்னு நிறைய தகவல்கள்லாம் வெளியானது. நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அதற்கு மாறாக இந்த நிறுவனத்தில் ஜெகத் ரட்சகனின் உறவினர்களே இயக்குநர்களாக இருந்த நிலையில் இவ்வளவு பணம் அவருக்கு கிடைத்தது எப்படி என்ற ஒரு கேள்வி வந்து அப்போ எழுப்பப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையின் பார்வை ஜெகத் ரட்சகன் மீது முதல் முறையாக படுதுங்க. 2020ஆம் ஆண்டு சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அவரது வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனைகளுக்கு பிறகுதான் ஃபெரா சட்டத்தின் கீழ் அவர் தொடர்புடைய ரூபாய் 89.19 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது முதல் முறை. மற்றொரு பக்கம் ஜெகத் ரட்சகன் தீவிரமான ஒரு கடவுள் நம்பிக்கையாளருங்க. சென்னை டி நகரில் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் ஆய்வு மையம் என்ற பெயரில் ஒரு ஆய்வு நிலையத்தை வந்து அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மையமும் ஆன்மீகம் தொடர்பான நூற்றுக்கணக்கான நூல்களை வந்து எழுதியிருக்குது. ஜெகத் ரட்சகன் 30க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறார்.
என்னங்க தலை சுத்துதா ரொம்ப? எனக்கும் உண்மையிலே வாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப தலை சுத்துச்சு. சோ இந்த மாதிரி கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா எம்பி ஜெகத் ரட்சகன். அதாவது டிஎம்கே எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா சொத்து குவிப்பு வழக்குல வந்துட்டு சிறை போனாங்க. 4 வருட சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் வந்து நீதிமன்றம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. சோ ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழகத்தில் தான் முதல் முறையாக முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஊழல் குற்றச்சாட்டிற்காக தண்டனை பெற்ற ஒரே முதலமைச்சர் யாருன்னா அது ஜெயலலிதா அம்மா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா பரவாயில்லங்க, ஏடிஎம்கேல ஒரே ஒரு ஜெயலலிதா அம்மா தான். டிஎம்கே கட்சி நீங்க போய் பாத்தீங்கன்னா 1008 ஜெயலலிதா அம்மா இருப்பாங்க போல தெரியுதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. சோ மக்கள் தலை மீது சுமத்தக்கூடிய அந்த கடன் சுமையும் அதிகமாயிட்டே இருக்குது. இது எங்க போய் வெடியும்? சோ இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம் என்பதும் நமக்கு நிச்சயமாக தெரியலங்க. சோ என்ன ஆகுது இவங்களுடைய வழக்குகள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒவ்வொரு அமைச்சர்களுடைய சொத்து பட்டியல், அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு, அதை நம்ம எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நேரமே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது. சோ கண்டிப்பா தோண்டி எடுக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.